வணக்கம். செல்வ கணபதி அருளால் கன்னிராசினியர்களுக்கு நன்மை உண்டாகட்டும். இந்த பதிவு கன்னிராசினியர்களுக்கு, கன்னிராசி உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு குரோதி ஆண்டு ஆனி மாதம் பதினேழாம் தேதி பரணி நட்சத்திரம் இன்று. கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம், பொறுமை அவசியம். சந்திராஷ்டமத்தில் பலவிதமான சிக்கல்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், புது புது பிரச்சனைகள் உருவாகும். அமைதியாக இருப்பது நல்லது. சந்திராஷ்டம காலங்களில் விநாயக பெருமானுக்கு தீபம் ஏற்றி அவருக்கு அருகம்புல் மாலை வைத்து ஒரு இனிப்பு லட்டு ஏதாவது வைத்து ஒரு சூ சூரத்தேங்காய் உடச்சிட்டு போனீங்கன்னா கற்பூர தீபம் ஏற்றி இன்றைய பொழுது நாளைய பொழுது இரண்டே கால் நாள் பொழுது நன்றாக இருக்க வேண்டும். எந்தவித புது பிரச்சனைகள் உருவாகக்கூடாது. பழைய பிரச்சனைகளை நாம் நாங்கள் அந்த பழைய பிரச்சனைகளை முழுவதும் அகற்றிக்கொள்ள என்ன செய்ய என்னென்ன முயற்சிகள் செய்ய வேண்டுமோ அதற்குண்டான சக்திகளை கொடு என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த வார கிரகநிலைகள்: ராசியில் கேது, ஐந்தில் சனி பகவான், ஆறு மன்னிக்கவும் ஆறில் சனி பகவான், ஏழாம் இடத்தில் ராகு சந் ஏழாம் இடத்தில் ராகு பகவான், எட்டில் செவ்வாயும் சந்திரனும், ஒன்பதில் குரு. யோகமான நேரம் என்று எல்லோரும் எதிர்பார்த்த நேரம் இது. ஆனால் எதிர்பார்த்ததற்கு மேல் குரு குரு பெயர்ச்சிக்கு பின்னால் நிறைய பாதிப்புகளை கன்னிராசினியர்கள் இன்னும் அதிகமான பாதிப்புகளை கண்டு வருகிறார்கள். பத்தில் பத்தாம் இடத்தில் தொழிற்ஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான், சூரியன் விரயஸ்தானாதிபதி சூரிய பகவான் பத்தாம் இடத்தில், பதினோராம் இடத்தில் ராசிக்கு அதிபதி கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில். மாணவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், மாணவர்களுக்கு தடைகள் அகலும். கல்வியில், உங்கள் குடும்பத்தில், இல்லத்தில் உங்கள் படிப்பு சம்பந்தமான நிம்மதியை கெடுக்கக்கூடிய எந்த பிரச்சனை இருந்தாலும் அவையெல்லாம் விலகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள். கன்னிராசினியர்கள் போலியான சந்தோஷத்தை வர வைத்துக் கொள்ளுங்கள். கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு சொல்லி ரொம்ப அதையே நினைச்சிட்டோம்னா நமக்கு நோய் தான் வரும். ஏன்னா அதிகமான கவலை தான் ஒரு மனிதனுக்கு நோய் உருவாகிறது உருவாகிறது என்று மருத்துவ ம மருத்துவத்தில் உள்ளது. அதனால் வந்து கவலை வேண்டாம், இது பழகிடுங்க. க அதாவது எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சாச்சு கன்னிராசினியர்கள். இன்னும் ஏதாவது இருக்கா கஷ்டம்னா அப்படி இல்லை. அப்போ எவ்வளோ எல்லாத்தையும் கடந்தாச்சு. இனிமேல் அந்த ஒரு நம்ம இதயத்தை நம்ம பலமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. அது வந்து ஒரு போலியாகவே நம்ம வந்து மகிழ்ச்சியை உருவாக்கி கொண்டால், சந்தோஷத்தை உருவாக்கி கொண்டால் ஒரு நாள் அது நிஜமாக மாறும். அந்த நிஜமான சந்தோஷத்தை வாழ்க்கையில் நிலை நிலையாக நிறைவாக தக்க வைத்துக் கொள்ளலாம். கன்னிராசிக்கு ஒரு நேயர், கன்னிராசி நேயர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நான் கன்னிராசி, உத்தர நட்சத்திரம், துலா லக்னம், சனி தசை, நிறைய கடன் வாங்கி கடன் என்கிட்ட அதாவது நிறைய பேர் எனக்கு வந்து நான் வந்து பணத்தை கொடுத்தேன், அவங்கெல்லாம் ஏமாற்றிட்டாங்க. வேற ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி இன்னொருத்தருக்கு ஒரு சின்ன லாபத்துக்காக கொடுத்தேன், அது அவங்க ஏமாற்றிட்டாங்க. என்னுடைய ஃப்ளாட்டை விற்றும் பிளாட்டை விற்றும் நாங்கள் நான் அதுக்கு கடனை கட்டிட்டேன். ஆனால் இன்னும் கடன் இருக்குது. இப்போ சனி மகாதசை, சனி வக்ரம் ஆயிருக்கார். இப்போது சனி பகவான் வந்து ஆறில் இருந்த சனி பகவான் வக்ரமாயிருக்கிறார். சனி வக்ரம் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது மாற்றம் வரல, மாற்றம் வரல, மாற்றம் வரல தான் கன்னிராசிக்கு. எல்லோருக்கும் பெரும்பாலும் ஒரு சில ஒரு முப்பது சதவீதம் கன்னிராசினியர்கள் சுகமாக எல்லா ஐஸ்வர்யங்களோடு வாழ்கிறார்கள். இது பொது பலன் மட்டுமே. அவரவர்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நிலை பொறுத்து தான் அனைத்தும். இப்போ இந்த நேரம் இந்த நேரம் கன்னிராசிக்கு குரு பார்வை, சனி வக்ரம், நன்மை செய்ய சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். யார் நமக்கு தொல்லை கொடுக்கிறார்களோ அவரு அந்த கடவுளையே, அந்த கிரகத்தையே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது அவசியம். சனி சனீஸ்வர ஸ்லோகம் நிறையா இருக்கு. ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி இப்போ சனி தசை நடக்குதுன்னு இருக்காரு. ச சனி தசையில வந்து அவர் குறிப்பிடல, துலா லக்னம் சொன்னார். சனி பகவான் எங்கே இருக்காரு, சனி தசை எப்போ ஆரம்பிச்சது, எப்போ எப்போ வந்து முடிய போகுது, என்ன புத்தி நடக்குது என்றதெல்லாம் சொல்லலை. அது அவர் கமெண்ட்ல தெரிவித்தாருன்னா, இல்லை என்னோடய வாட்ஸ்அப்பில் அவர் வந்து சொன்னால் கூட நான் அதுக்கு நான் பதில், அதுக்குண்டான கடவுளை வழிபடுவதும் என்ன நடக்கும் என்பதை நம்ம சொல்லலாம். இப்போ மாற்றம் வரல மாற்றம் வரலன்றது தான் நம்ம வந்து எல்லாருமே கன்னிராசிக்காரர்கள் மட்டும்தான் நான் கஷ்டப்படுறதாக கன்னிராசினியர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா ராசிக்காரர்களும். நேற்று ஒரு மகர ராசிக்கு பதிவு போட்டேன் சனிக்கிழமை. நான் வந்து அதில் பாதாளத்தில் இருக்க இது இது இதுக்கு மேலே என்னான்ட்டு அது மாதிரி எல்லா ராசிக்காரர்களையும் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அதை நம்ம முதல்ல பரிபூர்ணமாக உணர்ந்து கொள்வது நல்லது. நம்ம எந்த நிலையில இருக்கோம், இது நமக்கு மட்டுமல்ல, வாழ்நாளில் பல பேர்களுக்கு பலவிதமான அனுபவங்களை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல ஒரு ஒவ்வொரு தசை நடக்கும். இப்போ கன்னிராசினர்களுக்கு உத்திர நட்சத்திரமாக இருந்தால் சூரிய தசை ஆரம்பமாக இருக்கும். அதன் பிறகு சந்திர அஸ்தமாக இருந்தால், அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் சந்திர தசை ஆரம்பமாக இருந்திருக்கும், ஆரம்ப தசையாக இருக்கும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரமாக இருந்தால் செவ்வாய் தசை ஆரம்பமாக இருக்கும். இந்த ஒன்பது தசைகளும் ஒன்பது கிரகங்களும் ஒவ்வொரு திசையிலும் புத்தியாக வரும். இப்போ சாதாரணமாக எடுத்துன்னு பார்த்தோம்னா, இப்போ நீங்கள் சந்திர தசை அப்படின்னா அது வந்து பத்து வருஷம், பத்து வருஷத்துல ஒன்பது கிரகங்களும் பிரிச்சுப்பாங்க. நான் ஆறு மாதம், நீ எட்டு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம் அப்படி பிரிச்சுப்பாங்க. அதுபோல் எல்லா தசைகளிலும் பிரிச்சு நிற்பாங்க. கன்னிராசிக்கு அதிக பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய தசை குரு தசை. பெரும்பாலும் ஒரு விரல் விட்டு பத்து பத்து பேர்ல ஒரு மூணு பேர், பத்து சதவீதத்துல மூணு பேர்கள் வந்து மூணு சதவீதம் பேர்கள் குரு தசை அவர்கள் யோகமாக நல்லா நான் பார்த்துருக்கேன். குரு தசையில சொந்த வீடெல்லாம் வாங்கிக்கின்னு, ராகு தசையில அவங்க வந்து பரதேசி போல் சுத்தியதையும் நான் பார்த்து பார்த்துருக்கேன். ஏன் இந்த வார்த்தை சொல்றேன்னா, ராகு ராகுனாலே நிறைய செல்வங்களை கொடுக்கும் எல்லோருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு அவர் இருக்கும் ஸ்தானத்தின் அடிப்படை அடிப்படையில் தான் அது இருக்கும். ஒரு ஒரு அதிகமான கஷ்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சனி பகவானோட அதிகமான கெடுதல்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு கேது. கேது தசை ஏழு வருஷம் ஏழு வருஷம் படாத பாடுபட்டுடும். பொதுவாக கன்னிராசிக்கு கேது தசை வந்து ஒரு எழுபது வயசு மேலே வரலாம் வரலாம். அது அது நிறைய பேருக்கு வராது. அதே போல் சுக்கிர தசையும் நிறைய பேருக்கு வராது. அது தொண்ணூறு வயசு மேலே வரக்கூடிய ஒரு தசை. அந்த அந்த நேரத்தில் அந்த தசை வந்தும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா சுக்கிர தசை என்பது மகாலட்சுமி யோகம், செல்வத்தை கொடுக்கும். ஒருத்தர் நல்லா யோகமாக இருக்குதுன்னா அவன் நல்லா சுக்கிர வேலை செய்கிறான்பா, சுக்கிர சுக்கிர தசை நடக்குது போல அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே.
ஆனால் அந்த குறையை போக்க ஒவ்வொரு திசையிலும் சுக்கிர புத்தி வரும், சனி புத்தி வரும், செவ்வாய் புத்தி, குரு புத்தி, எல்லா புத்தியும் வரும். ஒன்பது கிரகங்கள், நவகிரகங்கள், சூரிய புத்தி எல்லாம் வரும். ஒவ்வொரு என்னென்ன உங்களுக்கு என்னென்ன புத்தி நடக்குதோ, இப்போ சாதாரணமாக ஒரு சந்திர புத்தி நடக்குதுன்னு நினைச்சிங்களா, சந்திர புத்திக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் இதுதான். வேற எந்த எந்த நீங்கள் நவகிரகத்தை விட நவகிரகத்தை தவிர வேற புது தெய்வங்களை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, பெரும வெங்கடேச பெருமாள் சந்திர பகவான், திருப்பதி திருப்பதி வந்து சந்திரனுக்கு அதிபதி, அந்த பகவானை வழிபடுவது, அது தோஷங்கள் விலகும், யோகங்கள் குறையும். அது அதான் மன்னிக்கவும், யோகங்கள் உருவாகும், தோஷங்கள் குறையும். சந்திர தசைக்கு திங்கக்கிழமை அதுக்கு உகந்த நாள். அதே அடுத்து வந்து செவ்வாய் தசையாக இருந்தால், செவ்வாய் தசை உங்களுக்கு நடக்குதுன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானை, செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை என்று தீபம் ஏற்றி அவருக்கு ஒரு ஆரஞ்சு நிற வஸ்திரம், நவதானியங்கள் இருக்கு இல்லையா, நவதானியங்களில் செவ்வாய்க்குரிய தானியம் முழு துவரை பருப்புன்னு சொல்லுவாங்க, அது ஒரு தொண்ணூறு கிராம், ஒரு ஆரஞ்சு நிற வஸ்திரம், அது செவ்வாயோட நிறம், அதை வைத்து நீங்கள் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த செவ்வாய் புத்தி யோகத்தை கொடுக்கும். எந்தெந்த உங்க அது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் நவாம்சத்துலேயும் ராசியிலும் எங்கே இருக்காங்க பார்த்து தான் அதுக்கேற்றா போல வந்து அது யோகத்தை கொடுக்கும். இப்போ செவ்வாய் எடுத்துங்களேன், செவ்வாய் உங்களுக்கு ராசியில கடக ராசியில நீச்சம் பெற்று இருக்காருன்னா உங்களால சகோதரர்களுக்கு நன்மை. கன்னிராசிக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய், ஆனால் செவ்வாய் நீச்சம் பெற்று உள்ளார். உங்களால் உடன் பிறந்தவர்களுக்கு நன்மை, ஆனால் அவர்களுக்கு அவர்களால் உங்களுக்கு நன்மை என்றால் அது ஒரு கேள்விக்குறிதான். இப்போ அதே வந்து உங்களுக்கு ராசி கட்டத்துல நீச்சமா இருந்து பல பல பேர்களுக்கு நான் ஜாதகம் பார்த்துருக்கேன், நவாம்சத்துல உச்சமா இருப்பாங்க. இப்போ நீச்சமா இருந்தா அவங்களுக்கு வந்து வீடு இருக்காது. அப்படியே வீடு இருந்தாலும், நிலம் வீடு இருந்தாலும் அது ஏதாவது ஒரு சர்ச்சையில, லிட்டிகேஷன்ல, ஏதாவது வில்லங்கத்துல இருக்கும், இல்லை கோர்ட்டு கேஸு நீதிமன்ற வழக்குகள் இருக்கும். ஆனால் அதுவே வந்து உங்களுக்கு வந்து நவாம்சத்துல உச்சமாக இருந்தால் நீங்கள் அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, செவ்வாய் பகவானுக்கு முருகன், அதாவது செவ்வாய் பகவானோட அதி அதிதேவதை முருகப்பெருமான், அந்த முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக செவ்வாய் புத்தி யோகங்களை கொடுக்கும்.
அடுத்து செவ்வாய் புத்திக்கு அப்புறம் ராகு புத்தி. ராகு புத்தி பார்த்தீங்கன்னா மூளையை கெடுத்து விட்டுரும், நிறைய யோகங்களை கொடுக்கும், கள்ள தொடர்புகளை கொடுக்கும். அதாவது உழைப்பிற்கு உழைப்பிற்கு உழைப்பில்லாமல், உழைப்பால் வரக்கூடிய பணம் இல்லாமல், உழைப்பு இல்லாமல் சும்மா ஒரு கமிஷன் கமிஷனே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஒரு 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 கார் டிரைவரோ அல்லது பெயிண்டரோ பிளம்பரோ இருந்தால் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா, ஆட்டோ டிரைவர் ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா, இந்த ராகு புத்தி நடக்கும் பொழுது திடீர்னு ஒரு ஏதோ ஒரு இடம் இருக்கும், ஏதாவது ஒரு வண்டி வாங்குறதோ விற்கிறதோ விற்க போனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பத்து மடங்காக ஐயாயிரம் ரூபா வரும், ஐம்பதாயிரம் ரூபா வரலாம், அஞ்சு கோடியும் வரலாம். அதுபோல் ராகு புத்தி கொடுக்கும். இந்த ராகு ராகு புத்தி நடக்குதுன்னா நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது வழிபடுவது. அடுத்து அந்த லா ராகு கிரகம் கட்டுப்படும் தெய்வம். ராகுவால் உங்களுக்கு நிம்மதி இழந்து விட்டீர்கள், ரொம்ப வேதனை, ரொம்ப வீட்டில் வறுமை, கடன் அதிகமாக இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, இதில் எனக்கு வந்து நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலாம் எல்லோருக்கும் வாழ்நாளில் வரும். அது போன்ற நேரங்களில் இப்போ ராகு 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 ராகுவின் ஆதிக்கம் கட்டுப்பட்டு அது நன்மையாக மாற, தோஷம் யோகமாக மாற துர்கை அம்மனை வழிபடுவது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு புத்திக்கு அப்புறமா குரு புத்தி வரும். குரு புத்தி கன்னியா ராசிக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இருக்காது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் திருச்செந்தூர் குரு பகவான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் அவரே குருவா இருக்கார், குருஸ்தலம் அதுவும் ஆலங்குடி குருஸ்தலம். இந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக அந்த அதாவது ஒரு கிரகம் கொடுக்கக்கூடிய தீமைகளில் தீமைகளை மாற்றிக்கொண்டு அதை சமாளிக்கக்கூடிய சக்தி, மனபலம், மனதைரியம், மன உறுதி, உடல் பலம் கொடுக்கக்கூடிய ஆற்றலை அந்த தெய்வங்கள் கொடுக்கும். அந்த உங்களுக்கு அதே யோக யோகமான இடத்துல இருந்தால் யோகத்தை கொடுக்கும். குரு புத்திக்கு அப்புறமா சனி புத்தி வரும். சனி புத்தி வந்ததுன்னா ச சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது, மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, இந்த சனி புத்தி தீமைகளை மாற்றி யோகமாக. சனி தசையில வீடு வாங்கினா மூணு தலைமுறைக்கு அந்த சொத்து அழியாது. அதாவது தாத்தா பேரன், தாத்தா அப்பா பிள்ளை, தாத்தா பேரன், இது மாதிரி ஒரு நாலு தலைமுறைக்கு அந்த சொத்து நிலைக்கும். சனி தசையில மட்டும் சொத்து வந்ததுன்னா. சனி வந்து கெடுப்பவர் மட்டுமல்ல, அதிகமாக ஒருவர் வீட்டில் செல்வம் இருக்கிறது என்றால் அதில் சனீஸ்வர பகவானின் அருட்கடாட்சம் இருக்கிறது என்பது அர்த்தம். சனீஸ்வர பகவானை வழிபடலாம். சனி பகவான் நன்மைகளை செய்ய வேண்டும் என்றால் மகாவிஷ்ணு பகவானை வழிபடுவது, சனிக்கிழமை அண்ணா பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது, துளசி அர்ச்சனை செய்வதற்கு காரணமே அதுதான். சனி தோஷங்களை நீக்கி சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடியவர். சனி சனி புத்திக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் புத்தி வரும். புதன் புத்திக்கு நீங்கள் வந்து மகாவிஷ்ணு பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம், பச்சை வாழைப்பழம், பச்சை பயிறு வைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாக அந்த புத்தி உங்களுக்கு நன்மையை செய்யும். புதன் புத்திக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து கேது புத்தி வரும். கேது புத்தி வந்து நிறைய, அதாவது கேது தசை நடந்தாலும் கேது புத்தி நடந்தாலும் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவு, பார்க்காத கஷ்டமெல்லாம் பார்க்கலாம் கேது புத்தியில். சில பேர் சன்னியாசியாக போயிடுவாங்க. சன்னியாசிக்கு அதிபதி அவர் வந்து மோட்சகாரகன் கேது. அப்போ கேதுவுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் அவர் கேதுவாக இருக்கிறார். அந்த கேது பகவானுக்கு அந்த காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயிலில் போயிட்டு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாலு ஆறு தீபம் ஏற்றி அங்கு அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அங்கு கொடுக்கக்கூடிய விபூதியை நீங்கள் வீட்டுக்கு எடுத்து வந்துட்டு டெய்லி நீங்கள் டெய்லி அந்த விபூதியை விட்டுட்டு உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் அப்படின்ட்டு வேண்டிக்கிறீங்கன்னா நல்லது நடக்கும். திருக்காளஹஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், நாகர்கோயில் அது போன்ற சர்பஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக சர்பதோஷம், கேதுவின் தோஷம் நீங்கும். அடுத்து சுக்கிர புத்தி. சுக்கிர புத்தினா நீங்க மகாலட்சுமி அன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமை அன்று தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக, அதாவது எவ்வளவு எதை எதெல்லாம் இழந்துட்டோமோ அதை எதெல்லாம் திரும்ப கொடுக்கக்கூடிய சக்தி அந்த சுக்கிர பகவானுக்கு உள்ளது. ஸ்ரீரங்கநாத பெருமாள் சுக்கிரனுக்கு அதிபதி. அவனை திருச்சி போயிட்டு நீங்கள் ஸ்ரீரங்கம் போய் அவரை வழிபடலாம். அல்லது அங்கே இங்கே இருக்கக்கூடிய கோயில்களில், பெருமாள் கோயில்களில் ஸ்ரீரங்க பெருமான் படுத்துட்டு இருப்பார் ரங்கநாத பெருமாள், அவருக்கு அர்ச்சனை செய்வது, இதன் மூலமாக அந்த சக்தியை பெறலாம். இது போன்ற ஒவ்வொரு புத்திகளுக்கும் ஒவ்வொரு யோகம் உண்டாகும். ஒவ்வொரு அதாவது எல்லா புத்திகளும் கெடுதலையும் செய்யும், நன்மையை செய்யும். நன்மை செய்யும் பொழுது நீங்கள் போய் வணங்கிட்டு வரும்பொழுது கூடுதல் நன்மை உண்டாகும். கெடுதல் செய்யும் பொழுது உடனே உங்கள் வாழ்க்கையில எல்லா மாற்றம் வந்துடுன்றது பொய். ஆனால் அந்த அந்த கஷ்டங்களை தாங்கக்கூடிய மனப்பக்குவம், உடல் பக்குவம், அதை சமாளிக்கக்கூடிய பொருளாதாரம், ஒரு மனிதனுக்கு முதுகெலும்பு பணம். அந்த பணம் அந்த பணம் இருந்ததுன்னா வாழ்க்கையில மரியாதை, பாசம், பந்தம் எல்லாமே கிடைக்கும். கன்னிராசினிகளுக்கு பணம் நிறையா இருந்ததுன்னா அந்த அந்த நபரை யாரும் பகச்சிக்க மாட்டாங்க. அவங்க தராங்களே இல்லையோ அவங்கள இது நம்ம இது பொதுவாக நம்ம ஒவ்வொரு குடும்பத்திலையும் பார்க்கலாம். பணம் இருந்தவங்களுக்கு தனி மரியாதை, பணம் இல்லாதவங்களுக்கு அது ஒரு தனி அது ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், பணம் இருக்கவங்களுக்கு பத்திரிக்கை வைக்க வராங்கன்னா அவங்களுக்கு நிறைய பூ பழம் நிறைய ஃப்ரூட்ஸு ஸ்வீட்ஸ்லாம் வச்சு கொடுப்பாங்க. அதே சாதாரண வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு வாய் நிறையா பேசிட்டு போயிடுவாங்க. இது மனிதனோட குணம். அதனால் அவங்க நமக்கு அது மாதிரி செய்வதனால நம்ம உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க கிடையாது. நம்ம மனசால எப்பவுமே உயர்ந்தாலும் இருக்கலாம். மாற்றம் வரும், நல்ல மாற்றம் வரும், நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையை தொடர்ந்து உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு முயற்சி செய்யுங்கள். எனக்கு ஒரு சம்பவம் நடந்தது. இது நிஜமான சம்பவம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கன்னிராசி நேயர் என்கிட்ட வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தரணும். கிட்டத்தட்ட நான் சொல்றது வந்து தொண்ணூறு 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 தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டுக்குள்ள வைக்கிறாங்க. முப்ப நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தரணும் எனக்கு. அப்போது வந்து தங்கத்தை விற்று தான் அந்த பணத்தை கொடுத்த அவர் அவரு அவருக்கு ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி, சில சிக்கல், போலீஸ் கேஸில் மாட்டிக்கிட்டு ஊரை விட்டே ஓடி போயிட்டார். ஊரை விட்டே ஓடி போயிட்டார். ஓடி போய் ஆந்திராவுக்கு போய் அங்கே ஒரு அவர் அவர் பே அவர் எல்லாம் மறந்துட்டாங்க எல்லாருமே. கொஞ்சம் இந்த நான் இருக்க இடத்துல நிறைய கடன் பண்ணிட்டு போயிட்டார். ஆனால் இப்போ அங்கேருந்து அங்கே என்னாச்சுன்னு தெரில. ஆனால் நிறைய சம்பாரித்து மீண்டும் இந்த இடத்துக்கு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல வந்து மறுபடியும் கடை வச்சுட்டு அந்த பணம் கொடுத்தவங்கெல்லாம் நிறைய பேர் உயிரோடவே இல்லை. ஏன்னா முப்பது வருடங்கள் நடந்த விஷயம். எனக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தரணும். அதை வந்து நானும் இங்கே கடை வச்சு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. ரெண்டு மூணு வருஷமாக நானும் பார்க்கும்போதெல்லாம் அதை பார்த்து முடிக்கக்கூடாதா அப்படின்னு கேட்பேன். அவரு ஏதோ ஒரு காரணம் சொல்லின்னு இருப்பார். இன்னைக்கு வந்து நான் தினம் அந்த பக்கம் வர வழியில் அவர் கடைன்றதுனால அது இப்போ நிறைய தங்க வியாபாரம் நிறைய பண்ணுறாரு. பண்ணும் பொழுது நான் ஒரு வேற ஒரு நிறைய ஃபைனான்ஸ் பண்ணுறாரு பாருங்க. ஒரு நெருக்கடி, போலீஸ் கா காவல்துறையால் நெருக்கடி வந்து ஜெயிலுக்கு போய் அடித்து ஒன்றுமே இல்லாமல் சாகர நிலைமைக்கு இருந்துட்டு அந்த காவல்துறையினர் இந்த பகுதியிலே உன்னை பார்க்கக்கூடாது, இந்த இந்த ஸ்டேட்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி அமிச்சதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்போ போனவர் திருப்பியும் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறமா வந்து மறுபடியும் அமர்ந்து நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது சனிக்கிழமை எனக்கு அந்த நாற்பத்தைந்தாயிரம் திருப்பி வந்தது. அவர் பேரை போட்டு நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஃபிஃப்டி தௌ ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு பஞ்சாயத்துக்கு நாலு பேர் வந்தாங்க. அவங்களுக்கு அஞ்சாயிரம் ரூபா கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஏன் இதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லோர் வாழ்க்கையிலும் இப்போ நான் இது வந்து இது சும்மா ஒரு வார்த்தைக்காகவோ உங்களுக்கு வந்து நம்பிக்கை ஊட்டுவதற்காக இதை நான் பேசவில்லை. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் தனி மாற்றம். நானும் என் வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை அனுபவித்திருக்கேன். எவ்வளோ பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனம் பண்ணிட்டோம்.
இப்போ இப்போ நான் கூட ஒரு வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது ஏதோ ஒன்று யாரோ ஒருத்தர் ஒரு விஷயம் பேசும்போது அதை அது நமக்கு பிடிக்காத கருத்தாக இருந்தாலும் நம்ம அதை தள்ளி விட்டு போயினே இருப்போம். ஆனால் சில மனநிலை பாதித்தவர்கள் அதில் வந்து இவங்க அதில் அந்த அந்த டைமை வேஸ்ட் பண்ணி நமக்கு ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த விமர்சனங்களை தூக்கி எறியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே யாராவது உங்களுக்கு அதெல்லாம் வரும், அதெல்லாம் தூக்கி எறிங்க. ஆனால் உறவுகள் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். நம் நண்பர்கள் மறந்துட்டாங்கன்னா அவங்க ஒரு இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி அப்படிப்பட்ட இப்போ சாதாரணமாக நமக்கு வந்து ஸ்கூல் படிக்கும் போது ஆயிரம் நண்பர்கள் இருந்திருப்பாங்க ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் அவங்க பேர் இப்போ எல்லாருக்கும் நம்ம ஞாபகம் இருக்கா? இருக்காது. ஆனால் கூட பிறந்த உறவுகள் மட்டும் நம்ம உயிர் போகும் வரை அந்த உறவோட அடையாளமும் அந்த உறவோட எல்லாமே நம்ம எல்லா அதாவது உறவோட எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். அதனால உறவு உறவுகளை தக்க வைத்துக் கொள்வது அவசியம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அந்த உறவுகளை பாதுகாக்க ஒருத்தர் மட்டும் அப்படியே இறங்கி இறங்கி போகணும் அவசியம் இல்லை. எல்லாம் அந்த எல்லாரும் நினைக்கணும். அப்படி நம்மளை மதிக்காதவங்கள அவங்கள வந்து நம்ம இக்னோர் பண்ணவே தேவையில்லை. அவங்கள அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்தோம் பார்த்து போயிட்டே இருக்கணும். ஒருத்தரை மதிக்கும் போது நம்ம அவங்களுக்கு திருப்பி மதிக்க த மதிக்க தெரியலன்னா அப்படிப்பட்டவங்க நம்ம வாழ்நாளில் நம்ம நம்ம வாழ்க்கையில டெலிட் டெலிட் பண்ணிடுறது நல்லது. எப்படி நமக்கு வந்து ஒருத்தர் பிடிக்காத ஃபோன் நம்பரை டெலிட் பண்ணுறோமோ அது மாதிரி பண்ணிடுறது நல்லது. இந்த இது கன்னிராசிக்கு பேசிகிட்டே போகலாம், அதுமாதிரி பேசிகிட்டே போகலாம். கன்னிராசி நேயர்கள் தன்னம்பிக்கையோடு உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். நிறைய நிறைய பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வந்து என் மனைவி குரு பயிற்சிக்கு அப்புறமா தான் சண்டை போட்டுன்னு போயிட்டாங்க, எனக்கு வேலை போனது குரு பயிற்சிக்கு அப்புறம்தான், எனக்கு வந்து நிறைய நஷ்டம் ஏற்பட்டது அப்படின்னு பலவிதமான பேர்கள் பலவிதமான ப பலவிதமான கஷ்டங்களை என்னிடம் பகிர்ந்து வருகிறார்கள். ஆனால் நல்லா இருக்கவங்களுக்கு நல்லதா இருக்கு. ஒரே ஒரு சொல்றேன், ஒரு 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 வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா அவங்களுக்கு தசா தசா புத்தி நல்லதா இருக்கணும். அது நடந்தா அவங்களுக்கு வந்து எத்தனை ஏழரை சனி எத்தனை அஷ்டம சனி எதுவும் கெடுக்காது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அந்த கடவுளை வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைப்பது பிள்ளையை பிரிந்த தாய், தாயை பிரிந்த பிள்ளை, கணவனை பிரிந்தவர்கள், அல்லது பேரனை கொஞ்ச முடியாத சூழ்நிலைகள், சில பேர்கள் வந்து உடன் பிறந்தவர்களால் உபாதைகள், இது மாதிரி பலவிதமான இந்த பேரனை பேரம்பேத்திங்களை கொஞ்சம் முடியாம இருக்கிறத ஒரு சகோதரி எனக்கு அவங்க ஃபோன்லேயும் பேசியிருக்காங்க.
அதாவது எங்களை அனுமதிக்கிறதே இல்லை, நாங்கள் போனாலும் நாங்கள் எங்களை வந்து வெளியே நாங்கள் வெளியே நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் ஒவ்வொரு கன்னிராசியை பற்றி பதிவு போடும்போதெல்லாம் எனக்கு இன்னும் எதுவும் நடக்கலை அப்படின்னுவாங்க. உன் கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே நல்லதே நடக்கும். கன்னிராசினியர்கள் மன தளர்வு இல்லாமல், மன சோர்வு இல்லாமல், நம்ம எதுக்கு இந்த ஒரு எழுபது வருஷம் எண்பது வருஷம் ஒரு பயணம் இந்த வாழ்க்கை, நாம் என்ன சாதிக்கிறோம், எந்த வயசுல இருக்கோம், நம்ம இனிமேல் என்ன தப்பு செஞ்சோம், நம்ம பின் பின்தங்கி இருக்கோம், என்ன செய்யக்கூடாது முன்னேற அப்படின்னு நம்மளையே ஆயிரத்தெட்டு கேள்வி, மற்றவங்களை நம்ம குறை சொல்லாம நம்மளையே ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டால் வாழ்க்கையில நமக்கு வெற்றி உண்டாகும். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நல்ல ஆரோக்கியமும். வயதானவர்கள் தைரியமா இருங்க. வயதானவர்கள் வந்து நீங்க வந்து ஒரு குப்பையாக ஒதுங்கி விடாதீர்கள். நிறைய பேர்கள் சொல்லியிருக்காங்க, என்னை குப்பை மாதிரி ஒதுக்கி வச்சிட்டாங்க அப்படின்னு ஒதுக்கிறாங்க. நல்ல நீங்க வந்து என்ன செஞ்சிருந்தீங்களோ அதை வந்து குறைவா செய்யுங்க. அதாவது எந்த வேலை செய்து கொண்டிருந்தீங்களோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு ரெஸ்ட்டு நீங்க எடுத்தீங்கன்னா அங்கதான் நோயின்றது உள்ள வந்து புகுந்துக்கும். ரெஸ்டே எடுக்காதீங்க, முடிஞ்ச வரைக்கும் உழைங்க. அந்த உழைப்பு உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் மரியாதை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பணம், வருமானம் அது தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் தானாக மரியாதையும் சந்தோஷமும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியமும் சந்தோஷமும் நிம்மதியும் எல்லாம் கிடைக்க பெருமாளும் முருகப்பெருமானும் சிவபெருமானும் விநாயக பெருமானும் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களும் அல்லாஹ், இயேசு பகவான், அல்லாஹ் பகவான், எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.